ராயன் தனுஷோட ஒரு 50வது திரைப்படம். அவரே டைரக்ட் பண்ணி அவரே நடிச்சிருக்காரு. படத்தில் வந்து முக்கிய கதாபாத்திரம்னு சொன்னோம்னா நடிகர் தனுஷ், காளிதாஸ், சந்தீப் அண்ட் சர்பேட்டா பரம்பரையில் நடித்த ஹீரோயின் இருக்காங்க இல்லையா துஷாரா, அண்ட் சூரரை போற்று படத்தில் நடித்த ஹீரோயின் இருக்காங்களா Aparna, Varalakshmi Sarathkumar and S A Suryah, Prakash Raj sir, அதுக்கப்புறம் சரவணன் அப்படின்னு சொல்லி பெரிய நட்சத்திர பட்டாளமே போகுது. கிட்டத்தட்ட படத்துக்கு வந்து ஒரு வெற்றிங்கிறது வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா படத்தை வந்து தேட்டரில் அந்தளவுக்கு ரசித்து பார்த்தாங்க. படத்தோட படமாக ஒன்றி போய் ஒரு சின்ன குண்டு சத்தம் விழுந்தால் கூட சத்தம் கேட்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்தளவுக்கு ரொம்ப அமைதியாக படம் வந்து செம்மையாக போய்கிட்டு இருக்கு. அதை வந்து தேட்டரில் நானும் வந்து ஆடியன்ஸோட ரியாக்ஷன் பார்க்குறப்போ அதை உணர முடிஞ்சிச்சு. படத்துக்கு இத்தனை நட்சத்திர பட்டாளங்கள், அதாவது தனுஷோட சேர்த்து இவ்வளோ நட்சத்திர பட்டாளங்கள் வந்து இந்த படத்தோட வெற்றிக்கு 100% சொல்ல முடியாது, 50% சொல்ல முடியும். மீதி 50% யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மீதி 50% வேறு யாரும் இல்லை, நம்ம ரகுமான் சார் தான். ஏஆர் ரகுமான் சார் தான் மீதி 50%க்கு ஒத்த ஆளாக நின்று உசுரே நீ அந்த பாட்டு இருக்கு இல்லையா, உசுரே நீ தானே அப்படிங்கிற பாட்டு இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்து ரொம்ப அது ரொம்ப அருமையாக நீங்கள் தேட்டரில் போய் பாருங்கள். படத்தை வந்து அவ்வளோ ரசிப்பீங்க. நானும் வந்து ஒவ்வொரு ஆடியன்ஸோட ரியாக்ஷனையும் பார்த்தேன். ரொம்பவே படத்தோட அந்த கதையோட அப்படியே ஒன்றி எல்லாமே வந்து ரொம்ப ரசித்து பார்க்க ஆரம்பித்தாங்க. படத்தில் வந்து வன்முறை காட்சிகள் அதிகம்தான், வெட்டு குத்து ரத்தம் அப்படின்னு சொல்லி வன்முறை காட்சிகள் அதிகமாக இருந்தாலும் இப்போ ரீசெண்டாக வந்து வெற்றி பெற்ற திரைப்படங்களான கருடன், மகாராஜா எல்லா திரைப்படத்துங்களையும் இந்த ஃபார்மேட்டில் தான் வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதையும் ரசிகர்கள் ஏற்றுக்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் படத்தை பார்த்துட்டு அதில் உள்ள சீன் பை சீனாக சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. நான் சொல்ல விருப்பம் இல்லை, ஏன்னா சொன்னோம்னா பார்க்குற உங்களுக்கு வந்து இந்த சீன் இப்படித்தான் வரப்போகுது, அந்த சீன் அப்படித்தான், ஆமாம் நம்ம அந்த ரிவ்யூ கேட்டோம்ல அப்படிங்கிற மாதிரி ஆகிடும். அதனால் வந்து படத்தோட கதை அந்த சீன்ஸ் வந்து எதையுமே நான் சொல்ல விருப்பம் இல்லை. படத்தில் காமெடி காட்சிகள் அதிகமாக இல்லை, இருந்தாலும் படம் வந்து விறுவிறுப்பாக நகர்ந்துக்கிட்டே போகுது. அப்படி காமெடி காட்சிகள் இருக்கணும்னா எதிர்பார்த்தீங்கன்னா வரலட்சுமி சரத்குமாருக்கும் எஸ் ஏ சூர்யாவுக்கும் சின்ன சின்ன கான்வர்சேஷன் வந்து ஒரு சின்ன காமெடிகள் கொடுக்கும், அவ்வளோதான். பெரிய படத்தில் காமெடிங்கிற மாதிரி இல்லை. ஸோ பிரகாஷ் ராஜ் சார் வந்து தனக்கு கொடுக்கப்பட்ட போலீஸ் அதிகாரி வேடத்தை வந்து சிறப்பாக பண்ணியிருக்காரு. படம் வந்து ஒரு பழிவாங்கும் கதை தான், பட் வந்து நல்லா யதார்த்தமாக அருமையாக இருக்கு. இன்னொருத்தர் சொல்லணும் மறந்தே போயிட்டேன். முக்கியமான ஒரு கேரக்டர்னால் செல்வராகவன் சாரோட கேரக்டர் தான். மனுஷன் ரொம்ப யதார்த்தமாக ரொம்ப அருமையாக நடிச்சிருக்காரு. படம் அவ்வளோ அருமையாக நல்லா இருக்குது. ஏஆர் ரஹ்மான் சார் உண்மையிலேயே வந்து படத்தை தாங்கி பிடிச்சு நகர்த்தி கொண்டு போயிருக்காரு. ஏன்னா மற்ற எல்லா பேரும் பெரிய நட்சத்திர பட்டங்கள் நடித்தாலும் ஏஆர் ரஹ்மான் சார் தான் வந்து படத்துக்கு பெரிய பெரிய ப்ளஸ். அந்தளவுக்கு வந்து படம் ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் தேட்டரில் போய் பாருங்கள். கதை வந்து நீங்கள் மேக்ஸிமம் கதை கேட்காம சீன் யாரும் சொல்கிறத கேட்காம நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரசித்து பார்ப்பீங்க. ஸோ இந்த படம் கண்டிப்பாக வந்துட்டு ஒரு நல்ல ஒரு வெற்றி படமாக தனுஷ்க்கு அமையுங்கிறதுல வந்து மாற்று கருத்து இல்லை, சந்தேகமே கிடையாது. மீண்டும் ஒரு நல்ல திரைப்படத்தில் வந்து உங்களை சந்திக்கிறோம். இல்லை நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிற வரைக்கும் Tamil salute வணக்கங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.